தாமஸ் ஜாஃபர்சன் இவர் பிரசிடெண்ட்டாக இருந்தபோது தான் இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து முதன் முதல்ல பரிமாறப்பட்டுச்சு. கிவி அப்படிங்கிறது ஒரு பழமா அல்லது ஒரு காயான்னு கேட்டால் அது வந்து கண்டிப்பாக ஒரு பறவைங்க. இது வந்து நியூசிலாந்தை பூர்வீகமாக கொண்டது. அதனால நியூசிலாந்தில் இருக்கிறவங்க தன்னை கிவிஸ் அப்படின்னு கூட செல்லமாக சொல்லிப்பாங்க. இப்போ கிவிங்கிற பேரில் இந்த பழத்தை கூப்பிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு கோவம் வரும். இதை வந்து கிவி ஃப்ரூட் அப்படின்னு கூப்பிடணும்னு சொல்லி தான் அவங்க விரும்புகிறாங்க. அடுத்த ஃபேக்ட் என்னன்னா, ஸ்ட்ராபெரி தான் வந்து வெளியில் விதை இருக்கிற ஒரே ஒரு பழம். விதைகள் நிறைய இருக்கும், அது வெளிப்புறமாக இருக்கும், அது ஸ்ட்ராபெரி. அடுத்ததான் என்னன்னா, தர்பூசணி இருக்கு இல்லையா, அந்த தர்பூசணி தான் ஆஃப்ரிக்கன்ஸ் ஒரு ஜக்காக ஒரு கண்டெய்னராக பயன்படுத்தியிருக்காங்க. அப்போல்லாம் அவங்க டெசர்ட்டில் ட்ராவல் பண்ணும்போது மறக்காம தர்பூசணியை எடுத்துகிட்டு போயிடுவாங்க, தாகத்தை தீர்க்கறக்கும் ஜக்கா பயன்படுத்துறதுக்கும் கூட. பரங்கிக்காய் இருக்கு இல்லையா, இது அரசாணிக்காய்னு சொல்லுவோம், பம்கின். இது வந்து ஒரு பழம் அப்படிங்கிறது உங்களுக்கான இன்னொரு தகவல். அடுத்தது என்னன்னா, பிளாக்பெரி இருக்கு இல்லையா, இந்த பிளாக்பெரியை நேச்சுரல் டை பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இதுலேருந்து என்னென்ன கலர்ஸ் டை வந்து பண்ணுவாங்க அப்படின்னா இண்டிகோ மற்றும் நேவி ப்ளூ இந்த கலர் டை எல்லாம் இதுலேருந்து கிடைக்குது. இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, மாம்பழம். இந்த மாம்பழம் பிடிக்காதவங்க இருக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் மாம்பழம் தான் இந்த உலகத்தில் அதிக பேரால் விரும்பப்படுற ஒரு கனி. எல்லாரோட மோஸ்ட் ஃபேவரட் அப்படின்னா அது வந்து மாம்பழம் தான். அடுத்து ஒரு தகவல் சோளம் பற்றி. இந்த சோளத்தை வந்து இயர்ஸ் ஆஃப் கார்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோளத்தோட காதுங்கிற மாதிரி இது பொருள்படுது. அது என்னன்னா, அந்த பல்ப்பு இருக்கும் இல்லையா, அந்த விதைகள் இருக்கும்ல அந்த பகுதி. ஸோ அந்த பகுதியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஈவனாக இருக்கும். எல்லா சோளத்துலேயும் மொத்தம் 16 இருக்கும். அடுத்ததாக இந்த ஆப்பிள், உருளைக்கிழங்கு, கூடவே வந்து நீங்கள் வெங்காயம், இந்த மூன்று இருக்கு இல்லையா, இந்த மூன்றையும் நீங்கள் நல்லா கண்ணை மூடிட்டு மூக்கை நல்லா பிடிச்சிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த மூன்றுமே ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும். அடுத்ததான் நான் சொல்ல போகிறது ஒரு ஸ்டோரியை பற்றி, அதுவும் ஐஸ்கிரீமை பற்றி. என்ன அப்படின்னா, இதை வந்து பாப்சிக்கிள்னு சொல்லுவாங்க இந்த ஐஸ்கிரீம். இந்த ஐஸ்கிரீம் வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, ஒரு சின்ன பையன், அதாவது ஒரு 11 வயசு பையன் தன்னுடைய வீட்டில் இருக்கும்போது ஒரு சோடாவையும் வாட்டரையும் மிக்ஸ் பண்ணிட்டு தூங்கிட்டாரு. காலையில எழுந்திரிச்சு பார்க்கும்போது இது வந்து நல்லா ஃப்ரீஸ் ஆகி ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி இருந்துச்சு. அதனால டேஸ்ட்டாக இருக்கிறனால அதை வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பிறகு அதை வந்து எப்சிக்கிள் அப்படின்னு சொல்லி பேர் வச்சாரு. அதற்கு பிறகு வந்த அவங்களோட தலைமுறையினர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதில் நிறைய ஃப்ளேவர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அதை பாப்சிக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுட்டாங்க. ஸோ அதுதான் நம்ம சாப்பிட்ற இந்த குச்சி ஐஸ். குச்சி ஐஸ் உருவான கதை இதுதான். அடுத்த ஃபேக்ட் என்ன அப்படின்னா, ஒயிட் சாக்லேட் இருக்கு இல்லையா, அந்த ஒயிட் சாக்லேட் வந்து சாக்லேட்டே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, இதில் vanilla, lecithin, cocoa butter, milk products தான் இருக்குது. சாக்லேட்டோட எந்த சாலிடுமே இதில் கிடையாது. அதனால இந்த ஒயிட் சாக்லேட் சாக்லேட்டே கிடையாது அப்படிங்கிறது தான். அடுத்த ஃபேக்ட் என்ன அப்படின்னா, நம்ம விதவிதமான குடைமிளகாய் பார்த்துருப்போம், நிறைய கலரில் இருக்கும். இந்த நிறைய கலரில் இருக்கிற குடைமிளகாய் ரோஸில் வர நிறைய கலர்ஸ் மாதிரி கிடையாது. இது எல்லாமே தனித்தனி தாவரத்தில் தனித்தனி விதைகள் மூலமாக வளர்ற குடைமிளகாய் தான் அப்படிங்கிறது தான். அடுத்த ஃபேக்ட் என்ன அப்படின்னா, அந்த கிரான்பெரிஸ் இருக்கு இல்லையா, கிரான்பெரிஸ் நல்லா பழுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா பழுத்த பிறகு இந்த கிரான்பெரியை நீங்கள் கீழே தரையில் போட்டிங்கன்னா அது பவுன்ஸ் ஆகும் அப்படிங்கிறதான். ஸோ பால் மாதிரி பவுன்ஸ் ஆகிற இன்னொரு பழம் என்னன்னா கிரான்பெரி தான். அடுத்ததாக இன்னொன்று என்னென்னா, இந்த பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, பொட்டேட்டோக்குள்ள நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்குது. அந்த வாட்டர் கண்டென்ட் இருக்கிறனால பொட்டேட்டோ ரேடியோ வேவ்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் வயர்லெஸ் சிக்னல்ஸையும் வந்து அட்ராக்ட் பண்ணும். ஸோ வைஃபையை அட்ராக்ட் பண்ணும். அடுத்தது என்னென்னா, ஒரு திராட்சை பழத்தை நீங்கள் வந்து மைக்ரோவேவ் அவனில் வச்சுட்டிங்கன்னா பிளாஸ்மா ஃபயர் பால்ஸ்னு ஒரு எஃபெக்ட் வந்து உருவாக்கும். அது எப்படின்னா, இந்த திராட்சை வந்து மைக்ரோவேவ் அவனில் இருக்கிற அந்த மைக்ரோவேவ் வேவ்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணாது. ஸோ அட்ராக்ட் பண்ணாத போது அங்கே மைக்ரோவேவ்ஸ் வந்து எப்படின்னா நல்லா கான்சன்ட்ரேட் ஆகிடும். கான்சன்ட்ரேட் ஆகிட்டு அது வெடிக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கும். அப்படி இருக்கும்போது அந்த திராட்சையே ஒரு ஆண்டனா மாதிரி செயல்பட்டு இந்த எஃபெக்ட் வந்து உருவாகும். அடுத்ததாக நம்ம பச்சை மிளகாய் சாப்பிடும்போது நம்ம வாயில் வந்து ஒரு காரமான ஒரு ஃபீல் வந்து வரும், சூடான மாதிரி ஒரு ஃபீல் வரும். இந்த ஃபீல் எதனால் வருது அப்படின்னா கேப்சைசின் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து பச்சை மிளகாயில் இருக்குது. இது வந்து பெயின் ரிசெப்டார்ஸை தூண்டி விட்டு நரம்பு மண்டலத்தை தூண்டி விட்டு நமக்கு வலி மாதிரி, அதுவும் ரொம்ப வலி மாதிரி ஒரு உணர்வை வந்து உருவாக்கும். ஈவன் டெம்பரேச்சரே இல்லாட்டி கூட நமக்கு டெம்பரேச்சர் இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை வந்து நமக்கு உருவாகும். அதனால் இது என்ன சொல்கிறது, உடல் சார்ந்த வலி அப்படிங்கிறத விட நமக்கு பெயின் ரிசெப்டார்ஸ் தூண்டி விடுற ஒரு மூளை வந்து நமக்கு கொடுக்குற ஒரு வலின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டன் கிளிக்.